அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவையிலே படுதோல்வி அடைந்திருக்கிறார். ஆனாலும் பாஜக தமிழ்நாட்டில் நாங்கள் வளர்ந்துட்டோம், 10 விழுக்காடு வாக்குகளை பாஜக பெற்று நாங்கள் மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுத்து விட்டோம், நாம் தமிழர் கட்சியை விட நாங்கள் அதிகமான வாக்கு விழுக்காட்டை பெற்று விட்டோம் என்று பாஜக பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 8 விழுக்காடு வாக்குகளை கடந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு விழுக்காடு என்பது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் நாம் தமிழர் கட்சி எத்தனை விழுக்காடு வாக்குகளை பெறப்போகிறது என்கிற செய்திகள் அதிகாரப்பூர்வமாக தெரிந்துவிடும். நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி 10 விழுக்காடு வாக்குகளை பெற்றது என்று சொல்றாங்க இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி 10 விழுக்காடு வாக்கு என்று எதன் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டதா? நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குகளை கடந்திருக்கிறது என்று சொல்கிறோம் என்றால் அது நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள், நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே விழுந்த வாக்குகள். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய 35 லட்சத்திற்கு மேலான மக்களும் நாம் தமிழர் கட்சிக்காகத்தான் வாக்கு செலுத்தினார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் பாஜகவுக்கு வாக்கு செலுத்திய அந்த 10 விழுக்காடு மக்கள் பாஜகவுக்காக வாக்கு செலுத்தல. அது பாஜகவினுடைய வாக்குகள் மட்டுமல்ல, உங்க கூட்டணி கட்சிகள் எல்லா கட்சிகளினுடைய வாக்குகளையும் சேர்த்துதான் 10 விழுக்காடு வாக்குகள். இல்ல அதெல்லாம் இல்ல, நாங்கள் போட்டியிட்ட தொகுதியில் நாங்கள் 10 விழுக்காடு வாங்கியிருக்கிறோம் என்று சொல்லு. இல்ல அதெல்லாம் இல்ல, நாங்க போட்டியிட்ட தொகுதியில மட்டும்தான் நாங்க சொல்றோம், நாங்கள் போட்டியிட்ட தொகுதியில் 10 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்று பாஜகவினர் பேசுவார்கள். நீங்க போட்டியிட்ட தொகுதியில உங்களுக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் பாஜகவினுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகளா? பாஜகவுக்காக விழுந்த வாக்குகளா? நீங்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் எல்லாம் தனித்து போட்டியிட்டீங்களா இல்ல கூட்டணியோடு போட்டியிட்டீர்களா? அப்ப நீங்கள் போட்டியிட்ட தொகுதியிலும் உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வாக்குகளும் அடங்கும். நீங்கள் பெற்ற 10 விழுக்காடு வாக்குகள் என்பது பாஜகவினுடைய வாக்குகள் கிடையாது, பாஜக கூட்டணி வாக்குகள் அப்படிதான் சொல்லணும். அப்படிதான். பாஜக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தனித்த வாக்குகளை கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன் கண்டுபிடிக்க முடியாது? ஏன் கண்டுபிடிக்க முடியாது என்றால் தனித்து போட்டியிட்டால் மட்டும்தான் ஒரு கட்சியினுடைய தனித்த வாக்கு விழுக்காடு என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சி தன்னுடைய தனித்த வாக்கு விழுக்காடு என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வைக்காமல் போட்டியிட்டு இருந்தார்கள் என்றால் 2 விழுக்காடோ 3 விழுக்காடோ தான் பாஜகவினுடைய வாக்கு விழுக்காடு, அவ்வளவுதான். மிஞ்சி போனா ஒரு 5 விழுக்காட்டுக்கு உள்ளாடிதான் இருக்கும். அதை தாண்டி பாஜகவுக்கான வாக்கு விழுக்காடு என்பது தமிழ்நாட்டில் ஒருபோதுமே இல்லை. அது அவர்களுக்கே தெரியும். அதனாலதான் நாங்க கதவை திறந்து வச்சிருக்கிறோம், ஜன்னலை திறந்து வச்சிருக்கிறோம், யார் வேணாலும் கூட்டணிக்கு வாருங்கள் என்று சொல்லி பாஜக எல்லோரையும் கூட்டணிக்கு அழைத்து இப்ப எல்லோருடைய வாக்குகளையும் சேர்த்து நாங்க 10 விழுக்காடு வாங்கிட்டோம், பாஜக 10 விழுக்காடு வாங்கி விட்டது என்றால் அது மிக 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 மோசடித்தனமான ஒரு வேலை. இதை வச்சு வருகிற அந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வளர்ந்து விட்டோம், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே நாங்க 10 விழுக்காடு வாக்குகளை பெற்றோம், இந்த முறை நாங்கள் அதிக அளவில் வாக்குகளை பெறுவோம் என்று சொல்லி ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்காக பாஜக இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். பாஜகவினுடைய வாக்கு விழுக்காடு என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்றால் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் நாம் தமிழர் கட்சியை போன்று தனித்து போட்டியிட்டு நிரூபியுங்கள்.